பாவக்காய் புளிக்குழம்பு செய்யலாம். மிளகாட்டி குழம்பு வைப்போம். நாங்கள் எல்லாத்துக்குமே மிளகாட்டி தான் குழம்பு வைப்போம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். தேங்காய், வெங்காயம், தக்காளி, ரெண்டு ஜீரகம், மிளகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, மல்லித்தூள். இது ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, பாவக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு வெந்து வரும்போதே நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறோம். வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்த்தலை. மிளகாத்தூள் போட்டு வதக்கி வரும்போதே நல்லா ஒரு சுருளை வந்துடும். வந்ததுக்கப்புறம் நாம் புளித்தண்ணி சேர்த்திக்கலாம். புளி தண்ணி சேர்த்தி வதக்கும்போது காய் வந்து கசப்புத்தன்மையே இல்லாமல் அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் பாவக்காய் குழம்புனா ஒரு பீஸ் கூட வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்ற குழம்புனா அது பாவக்காய் குழம்பு மட்டும்தான். எல்லாத்துக்கும் பிடிச்சமான ஒரு பாவக்காய் குழம்பு.
மசாலா அரைச்சாச்சு.
அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம அது கூடயே சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். உப்பு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இறக்கும்போது கொஞ்சமாக ஒரு பீஸ் குண்டு வெல்லம் போட்டு இறக்கிடுங்க. குழம்பு ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம்.